உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது நவம்பர் மாதத்திற்கானது. நவம்பர் மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலமடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி பதினேழாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். துலாம் ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன், உங்கள் ராசிநாதன். அவர் வந்து ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். இரண்டாம் இடத்தில் அதிபதியோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார் ஆறாம் தேதி வரைக்கும். அப்போ எங்கே சுற்றி நம்மளுக்கு பணம் வரன்றதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கீங்க. அதே நேரத்தில் எவ்வளவு பணம் வந்தாலும் அதை செலவு செஞ்சு காலி பண்ணுறதுக்கும் ரொம்ப தயாராக இருக்கிறீங்க. ஆறாம் தேதி வரைக்கும் காசு நிறையா வரும். அதே ஆறாம் தேதி வரைக்கும் செலவும் அதிகமாக நீங்களே பண்ணிடுவீங்க, செலவும் போயிடும். அதனால் நீங்கள் வரவை தக்க வைக்கிறதுக்கு பாருங்கள், செலவை குறைக்கிறதுக்கு பாருங்கள், இல்லாட்டி நிப்பாட்ட பாருங்கள். சாதகம் எதுக்கு இந்த மாதம் ராசி பலன் நம்ம முதல்ல பார்க்குறோம்னு சொன்னாங்க, இந்த மாதம் நம்மளுக்கு எந்தெந்த டேட்டு வரைக்கும் டைம் நல்லாயிருக்கு, எதுக்கப்புறம் நம்ம கவனமாக இருக்கணும், பணத்தில் கவனமாக இருக்கணுமா, நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணுமா எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ என்ன, இந்த மாதத்தில் ஆறாம் தேதி வரைக்கும் செலவில் கவனமாக இருக்கணும். அதிக செலவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க.
ரொம்ப நல்லா பண வரவு இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் உங்களுடைய இல்லற துணை கணவன் அல்லது மனைவிட்டிருந்து உங்களுக்கு நூறு சதவிகிதம் உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கிது. நண்பர்கள் முழுசாக உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சா சாய்ஸ் நிறையா இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த மாதத்தில் வெற்றிகரமாக ஒரு பொருள் ஈட்டக்கூடிய விஷயத்தை பயன்படுத்திக்கோங்க. தனஸ்தானம் வலிமை அடைஞ்சிருக்குது. தனஸ்தானாதிபதி தொடர்ந்து வலிமை அடைகிறார். சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அதே நேரத்தில் வாக்குஸ்தானம் மற்றும் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு வக்ரமடைந்து பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழையும் பெயரையும் அடைய விடாமல் செய்வதற்கு தெய்வமே உங்களுக்கு கஷ்டப்படுத்துதுன்னு அர்த்தம், சோதிக்குதுன்னு அர்த்தம். அப்போ நீ நிறைய கொடுத்து பார்ப்போம், அவன் என்ன தான் செய்கிறான் பார்ப்போம், இவனை நாலு வை வஞ்சு பார்ப்போம், எப்படி நம்ம திருப்பி ரிட்டன் வைறானா அல்லது பொறுத்து போகிறானா அப்படின்லாம் பார்ப்போம். சில பெரிய மனுஷங்க வந்து வேணும்னே வம்பிழுத்துருவாங்க. சில பெரிய மனுஷங்கிட்டேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கோவப்படுத்தி வார்த்தைகளில் ஏதாவது சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடும். இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்க இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பெரியவங்களோட பயிற்சிக்கிடாதீங்க. அவங்க என்ன பேசுனாலும் காதில் வாங்கிட்டு போயிட்டே இருங்க. இதெல்லாம் ஒரு சோதனை, தெய்வத்தினுடைய சோதனையை நினச்சி போயிட்டுங்க. ஏன்னா என்ன இவ்வளோ நாளாக நல்லா பழகின மனுஷன் திடீர்னு ஒரு ரெண்டு வார்த்தையை விட்டாரு அப்படின்னு சொல்லி மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனால் நீங்கள் அவர் பண்ணலை, பண்ண வைக்கிறாங்க. சரிங்களா? அதனால் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இதை புரிஞ்சுக்கிட்டாக்கா நீங்கள் கடந்து போயிடுவீங்க. இல்லைன்னா நீ எப்படா பேச போச்சு, நீலாம் பெரிய மனுஷனா, உன்னையெல்லாம் அப்படி நினச்சேன் இப்படி நினச்சேன், உனக்கு என்ன செஞ்சேன், நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், நீங்கள் டைலாக் பேசிடுவீங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா அதைத்தான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த கிரகம் வந்து அதைத்தான் எதிர்பார்க்குது. வாடா மாப்பிள்ளைன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் நம்மளை மூலையில் உட்கார வச்சிரும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப கவனம். கெட்ட நேரங்களில் மட்டும் நாம் பொறுமையாக இருந்துட்டு போயிடணும். அந்த கெட்ட நேரம் எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜாதகம் பார்க்குறோம். சரிங்களா? நல்லா இருக்கும்போது யாரும் ஜாதகம் பார்க்க போகிறது கிடையாது. யாரும் வந்து அவங்க பாட்டு வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. எங்கேயா அடி வாங்கும்போது அப்போ தான் வந்து நம்ம என்ன நிலைமையில் இருக்கோம்னு பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி புரிஞ்சுக்கோங்க. அதனால் கவனமாக இருந்துக்குங்க. பெரிய மனுஷங்கிட்டயோ அதிகாரிகள்கிட்டயோ உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்டயோ, சரிங்களா, பணி நியமித்தமாக உங்களுக்கு சீனியர்கிட்ட கவனமாக பேசிக்கோங்க. பெரிய மனுஷன்னா உங்களுக்கு மேலே உள்ள அனை அனைவருமே பெரியவங்க தான். மூத்த சகோதர சகோதரிகளும் பெரியவங்க தான். தாத்தா பாட்டி மற்றும் பெற்றோர்கள் பெற்றோர்கள் சம்பந்தமான உறவுகளும் பெரியவங்க தான். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அவங்களுடைய பகைவை நீங்கள் மன வருத்தத்துக்கு ஆளாயிராதீங்க. இது மட்டும்தான் அந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது. ஆறாம் தேதி வரைக்கும் செலவில் கவனமாக. அதுக்கு பின்னாடி நீங்கள் எதையும் யோசிக்க வேண்டாம். பணம் நல்லா வரும், சேமிப்பீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கவனமாக பார்த்துக்குங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே சாதகம் தான். தாய் தாய் வழி உறவுகள் முழுமையாக ஆதரவு தர்றாங்க. தாய்க்குரிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலம் அடைந்து லாபஸ்தானத்தை பார்க்கும்.
முழுமையான ஆதரவு. ஏன்னா சனி வந்து உங்களுக்கு உச்சபலம் அடைந்து முதல்ல நம்மளுக்கு இருக்கக்கூடிய வீடு வந்து துலாம் வீடு. அந்த துலாம் வீட்டிற்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தை சனி ஆட்சி பலம் அடைந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ என்னன்னா அம்மா கிட்ட இருந்து நீங்கள் எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம், தாய் வழி சொந்தங்கள்கிட்ட இருந்து நம்ம எவ்வளோ நாளும் பெற்றுக்கொள்ளலாம். ஐந்து குடையவன் ஆட்சி பலம் அடைந்து பார்க்கிறார். வளர்ந்த பிள்ளைகள் ஆண்களுக்கு சம்பாதிக்கின்ற பிள்ளைகள் வைத்திருந்தீர்கள்னா அவங்களும் உங்களுக்கு சம்பாதிச்சு நிறையா கொடுப்பாங்க. உங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செஞ்சிருவாங்க. உங்கள் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கவலை வேண்டாம். பெண்களை பொறுத்தவரை உங்களுக்கு ஒன்பது குடையவன் உத்தரகாரகன் புதன் உங்கள் ராசியிலே வந்து உட்கார்றாரு, தனஸ்தானத்தில் உட்கார்றாரு. பெண்களும் நீங்களும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. அதனால் எந்த விதமான கவலையும் வேண்டாம், ஐயம் வேண்டாம். அதே மாதிரி ஆண்கள் உங்களை பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப அக்கறை கொடுக்க வேண்டாம். இப்போ நல்லா முன்னாடி வக்கரமாக இருந்ததுனால எச்சரிக்கையாக நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ராசிக்கு ஆறு குடையவன் எதிரிக்காரகன் அல்ல அப்புறம் அல்லது மூன்று குடையவன், இந்த ரெண்டு பேர் சே ரெண்டுக்கும் ஒரே கிரகம் தான் குரு பகவான். அவர் என்ன செய்கிறாரு சொன்னால் வக்ரகதி அடைந்து தொழிற்சாணத்தில் உட்காந்துட்டார். அப்போ தொழிலில் உங்களுக்கு எப்படி கெடுக்கலாம், இவனை என்ன செஞ்சால் தொழிலை ஓக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை கங்கணம் கட்டி எதிரிகள் நம்மளை சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் செய்வனை வச்சு கூட நம்மளை முடக்கக்கூடிய பார்ப்பாங்க. நீங்கள் இந்த செய்வனை ஏவல் பின்னி சூனியம் எல்லாமே இல்லைன்னு நினைக்காதீங்க. எல்லாமே இருக்குது. ஆவி இருக்குது, தெய்வம் இருக்குது, நம்மளை சுற்றி ஒவ்வொரு இயக்கம் இருக்குது. நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்றதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளி நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான வார்த்தை பேசும்போது டக்குன்னு அடிக்கும் கெவுளி. உங்களுக்கு என்ன அது எது தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பேசுகிற விஷயம் பாசிட்டிவ் செய்ய போ. அதே மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்க இடத்துலேருந்து வலது பக்கம் கெவுளி அடிச்சுன்னா நீங்கள் அனுமதி கொடுக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிற இடது பக்கத்துலேருந்து அந்த பள்ளியை அடிச்சதுன்னா அனுமதி கொடுக்கலன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதை மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் எல்லாரும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிறணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிரிக்கு சாதகமான ஒரு நேரம். இப்போ நிறைய சினிமாக்களோட பார்த்துருப்பீங்க, இந்த கிரகங்கள் வந்து அந்த இணையும் பொழுது அல்லது கிரகங்கள் கிரக கிரக கிரகணங்கள் நடக்கும் பொழுது இந்த மந்திரவாதிகளை வந்து சாமியை கட்டி போடுறதுக்கு அவங்க பூஜைகள் செய்கிற மாதிரிலாம் சினிமா பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் இப்போ நமக்கு சூனியம் வைப்பதற்கோ செய்வினை ஏவல் வைப்பதற்கோ எதிரிகளுக்கு ஏற்ற நேரம். அதனால் கண் திருஷ்டி கூட நம்மளை பாதிக்கும். அதனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடை சுத்தமாக வச்சுங்க, விளக்கு போடுங்க, தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம், அசால்ட்டாக இருக்காதீங்க. கோயிலில் போய் ஒரு கயிறு வாங்கி கட்டிக்கோங்க. அப்பப்போ கோயில் ஸ்தலத்தில் போய் காலை வையுங்க. ஏன்னா உங்களுடைய எதிர்ப்பு சக்தியில் உங்களை பிடிச்சிருக்க பீடைகள் பிணிகள்லாம் தெய்வ ஸ்தலத்துக்குள்ளே போனோடனே உங்கள் காலில் இருந்து வெளியே போயிடும். அதனால் அடிக்கடி கோயிலுக்குள்ளே போங்க.
இதெல்லாம் பயன்படுத்திட்டு வாங்க. சாயங்காலம் ஆறு மணி ஆனாக்கா வீட்டு நிலைவாசலில் விளக்கு பற்ற வைங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் அந்த வீடு கோடீஸ்வர வீடாக மாறிடும். வீட்டில் இருக்க கடன் தொல்லை நீங்கிரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு பத்து நிமிஷம் வச்சா கூட போதும், சரிங்களா? அப்புறம் நீங்கள் பூஜை அறையிலையும் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நிலவாசலில் வச்சிங்கன்னா அவ்வளோ யோகமாக மாறும். புரிஞ்சு நடந்துக்கோங்க. அதே மாதிரி பெண்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. எட்டுக்குடையவன் சுக்கிரனுக்கு அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வக்கரமற்ற குரு பார்வை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா பெண் வீட்டில் அவர் அமர்ந்திருக்கிறார் சுக்கிரன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற என்ன நம்மளுக்கு பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது லாபஸ்தானாதிபதி முழுமையாக உங்களுக்கு அருமையாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறார். ஆனால் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வக்கரமற்ற குருவால் பார்க்கப்படுகிறார். அப்போ நீங்கள் எவ்வளோ தான் உழைச்சாலும் அந்த காசு வந்து கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி வரும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே முழுசாக வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சரிங்களா? அது வரைக்கும் இந்த கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். மற்றபடி உங்களுக்கு எந்த விதத்திலும் தொழில் சார்ந்து உங்களுக்கு தொய்வுகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் தொழிலில் இடையூறு எதிர்ப்புகளை வைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, தொழில் நல்லா பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக செவ்வாயோடு இணைந்து உங்களுக்கு பயணித்து கொண்டிருக்கிறார் உங்களுடைய ராசிநாதன். மற்றும் சூரியனோடு இணைந்திருக்கின்றார். லாபஸ்தானாதி மற்றும் உங்களுக்கு அருமையான வெற்றியை தரக்கூடிய கிரகம் சூரியன், அவரோடு இணைஞ்சு பயணிச்சிட்டு இருக்கார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நன்மை தான், சரிங்களா? ஆனால் எதிர்ப்புகள் இருக்குது, கவனமாக இருக்கணும்னு சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.